வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
முப்பது அடி சாலை ஆக்கிரமிப்பால் பத்தடியான திருவொற்றியூர் சாத்துமா நகர் கிராம தெரு விரைந்து நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி? அப்பகுதி மக்கள் ஏக்கம். மாநகர பேருந்து தடம் எண் ஆறு டி சென்ற பாதை திருவொற்றியூர் சாத்துமா நகர் பகுதியில் பதிமூணாவது வட்டத்திற்குட்பட்ட கிராம தெரு. இந்த தெரு முப்பது அடி சாலையாக எதிரெதிரில் இரு பஸ்கள் வந்து செல்லக்கூடிய அளவில் அகலமாக இருந்த தெரு தற்போது மிக குறுகி பத்தடி சாலையாக மாறி ஒரு வாகனம் வந்தால் எதிரில் இருசக்கர வாகனம் கூட செல்ல முடியாத அளவிற்கு குறுகியுள்ளது. மேலும் அவசர போக்குவரத்தான ஆம்புலன்ஸ் கூட செல்வதற்கு இடையூறாக அப்பகுதி குடியிருப்போர் மற்றும் கடை வியாபாரிகள் தங்களின் வாகனங்கள் மற்றும் கடைகளால் ஆக்கிரமிக்க கிராம தெரு சாலை குறுகியுள்ளது. மேலும் மாநகராட்சியால் தற்போது இடித்து கட்டப்படும் அங்கன்வாடி கட்டிடமும் முப்பது அடி சாலையை ஆக்கிரமித்து கட்டப்படுவதால் சாத்துமா நகர் கிராம தெரு பத்தடி சாலையாக குறுக மாநகராட்சியே துணை போவதாக அப்பகுதியில் நடந்து செல்வது கூட நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்கள். மேலும் இது சம்பந்தமாக ஆக்கிரமிப்புக்கு உட்பட்ட சாத்துமா நகர் கிராம தெருவில் ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் இடித்து கட்டப்படும் அங்கன்வாடி கட்டிடத்தை வேறு பகுதியில் கட்டுவதற்கு முயற்சி எடுக்கவும் வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து மாநகராட்சிக்கு அப்பகுதி மக்கள் கையெழுத்திட்ட கோரிக்கை மனு ஒன்றை தயார் செய்து புகார் தெரிவிக்க உள்ளார்கள். அப்பகுதி மக்களின் இன்னல்களை போக்கும் விதமாக கூடிய விரைவில் மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகள் முற்றிலும் அகற்றி சாலையை முப்பதடி சாலையாக நிரந்தரமாக்குமா என பொதுமக்கள் ஏக்கத்தில் உள்ளனர்.